அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ட்ரிப்ளிகேனில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இக்கோயிலின் மூலவர் பார்த்தசாரதி, உற்சவர் வேங்கடகிருஷ்ணன், ஸ்ரீதேவி பூதேவி, தாயார் ருக்மணி, தலவிருட்சம் மகிழம் மரம். புராண பெயர் பிருந்தாரண்ய கஷேத்திரம். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 61வது திவ்ய தேசம். 9 அடி உயர மூலவர். சாரதிக்குரிய மீசையோடு இருத்தல் இத்திருத்தலத்தில் மட்டுமே என்பது மிக முக்கிய சிறப்பாக கருதப்படுகிறது. தல பெருமை சொல்கிறேன். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி நிகழ்ந்த பாரத போரில் பீஷ்மர் எய்த அம்புகளை பார்த்தனுக்கு தேரோட்டியாக நின்று தாமே தாங்கியதால் ஏற்பட்ட வடுக்களை என்றும் உற்சவர் திருமுகத்தில் தரிசிக்கலாம். இந்த ஐதீகத்தின் அடிப்படையில் பெருமாள் ஸ்ரீ பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். ஆலயமும் அப்பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. காயங்களோடு இருப்பதால் இவருக்கு நெய்வேத்தியத்தில் நெய் அதிகமாக சேர்க்கப்படுகிறது. மிளகாய் போன்ற காரமான பொருட்கள் சேர்ப்பதில்லை. நாம் அழகாக பிறக்கவில்லையே என வருந்துபவர்கள் திருமாலின் இந்த கோலத்தை தரிசித்தால் அழகு அழியும் தன்மையுடையது என்ற தத்துவத்தை உணர்வர். முன்னொரு காலத்தில் திருமாலை தனது மருமகனாக அடைய வேண்டி பிருகு மகரிஷி இத்தலத்தில் தவமிருந்தார். அப்பொழுது இங்கிருந்த புஷ்கரணியில் மலர்ந்த அல்லி மலரில் தாயார் தோன்றினார். பிறகு அவருக்கு வேதவல்லி என பெயரிட்டு வளர்த்தார். வேதவல்லி தாயாருக்கு திருமண பருவம் வந்தபொழுது திருமால் ரங்கநாதராக இத்தலம் வந்து தாயாரை திருமணம் செய்து கொண்டார். பெருமாளின் பஞ்சாயுதங்களில் சங்கும் சக்கரமும் பிரதானமானவை. ஆனால் இக்கோயிலில் சுவாமியிடம் சக்கரம் இல்லை. மகாபாரத போரின் போது பாண்டவர்களுக்கு உதவிய கிருஷ்ண பரமாத்மா போர் முடியும் வரையில் ஆயுதம் எடுப்பதில்லை என உறுதி எடுத்திருந்தார். எனவே இவர் இத்தலத்தில் ஆயுதம் இல்லாமல் காட்சி தருகிறார். போரை அறிவிக்கும் சங்கு மட்டும் வைத்திருக்கிறார். பெருமாளை இத்தகைய கோலத்தில் காண்பது மிகவும் அபூர்வம். பொதுவாக 4 கரங்களுடன் காட்சி தரும் பெருமாள் இங்கு கிருஷ்ணனாகி மானிட வடிவில் இருப்பதால் 2 கரங்களே உள்ளது. தேரோட்டிக்கே அழகு கம்பீரத்தை உணர்த்தும் மீசை. இதை உணர்த்தும் விதமாக இக்கோவிலில் வேங்கடகிருஷ்ணர் மீசையுடன் காட்சி தருகிறார். இதனால் இவருக்கு மீசை பெருமாள் என்று பெயருண்டு. மார்கழி மாதம் கடைசி சனிக்கிழமை இது. அதனால் கோயிலில் விசேஷ பூஜைகள் நடக்குது. கோயிலில் இன்றைக்கி கூட்டம் நிறைய இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போயிருந்தோம். ஆனால் கூட்டம் காலையில் நேரமாக போனதுனால கூட்டம் வந்து ஒரு அளவுக்கு தான் இருந்தது. சுவாமியை நல்லா தரிசிக்கிற பாக்கியம் கிடச்சிது எங்கள் எல்லாருக்கும். இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப அழகான கோயில், ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சென்னையில் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து வந்தும் நிறைய பக்தர்கள் கோயிலை தரிசிக்கிறாங்க. பிற உயிர்களையும் நம் உயிர் போல் நேசிப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.